நீ போன் அடிக்கிற. நீ நான் தான் எனக்கு வேலை முடிச்சுட்டு சொல்ல வரேன்.
ஆச்சி கொழுக்கட்டை மாவு வந்தாச்சு.
ஆச்சி கொழுக்கட்டை மாவிற்கு கொழுக்கட்டை அச்சை கேட்டு வாங்குங்கள்.
அடிச்சு மூஞ்செல்லாம் உடைக்கணும்.
கடலூர் மாவட்டம் புவனகிரி பேரூராட்சி அலுவலகத்திற்குள் புகுந்து பணியில் இருந்த இளநிலை உதவியாளரை விடுதலை சிறுத்தைகள் கட்சி கவுன்சிலர் தாக்கிய சம்பவம் பரபரப்பை கிளப்பியுள்ளது. கடலூர் மாவட்டம் புவனகிரி பேரூராட்சி அலுவலகத்திற்குள் புகுந்து பணியில் இருந்த இளநிலை உதவியாளரை விடுதலை சிறுத்தைகள் கட்சி கவுன்சிலர் தாக்கிய சம்பவம் பரபரப்பை கிளப்பியுள்ளது. பில் தயார் செய்வதில் ஏற்பட்ட மோதலில் கவுன்சிலர் தாக்கியதால் காயமடைந்த இளநிலை உதவியாளர் மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டுள்ளார். மேலும் சம்பவம் தொடர்பாக இளநிலை உதவியாளர் அளித்த புகாரின் பேரில் போலீசார் விசிக கவுன்சிலர் மீது வழக்கு பதிவு செய்து விசாரணை நடத்தி வருகின்றனர்.
அடிச்சு மூஞ்செல்லாம் உடைக்கணும். ஏன் இப்ப பேசுறாதீங்க?
ஏன் பேசுற? நீ பேசுற, பேசுற, நீ பேசுற, நீ மேல கைய வைக்க.
மேல கை வைக்கிறதுனா பேசுங்க. நான்
ஆச்சி கொழுக்கட்டை மாவு வந்தாச்சு.
ஆச்சி கொழுக்கட்டை மாவிற்கு கொழுக்கட்டை அச்சை கேட்டு வாங்குங்கள்.